السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه أما بعد أن بكرية الله من الذي أرخلي أن بشهود الرخلي لم تدرشيها بارت وركولية دعاك لنلي ذكرها لنلي تهبل இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால் ரசூல் அல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்ததும் இந்த குர்ஆனினுடைய பத்து வசனங்களை அவர்கள் ஓதாமல் அந்த நாளை ஆரம்பிக்க மாட்டார்கள் மிகவும் சிறந்த பத்து வசனங்கள் இதனை நாம் ஓதினால் நிச்சயமாக அல்லாஹ் தாலா அன்றைய நாள் முழுவதும் நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருவான் சிறந்ததொரு நாளாக அல்லாஹ் அன்றைய நாளை ஆக்குவான் எல்லா விதத்திலும் பாதுகாப்பான நாளாக அல்லாஹ் அன்றைய நாளை மாற்றுவான் வசூலுல்லாஹி சொல்லுலாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் காலையில் எழுந்ததும் முதலாவதாக ஓதக்கூடிய அல் ஆனினுடைய பத்து வசனங்களைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம் அன்பார்ந்தவர்களே அல்லாஹ் நல்லடியார்களே அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் லைக்கிடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும் அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான் அன்பார்ந்தவர்களே அல்லாஹுவின் நெல்லடியார்களே அலிஹி வசல்லாம் அவர்கள் காலையில் எழுந்ததும் ஓதக்கூடிய பத்து வசனங்கள் சூரத்துல் ஆல இம்ரானினுடைய கடைசி பத்து வசனங்கள் நூத்தி தொண்ணூறு முதல் இருநூறு வரையான இந்த வசனங்கள் இதனை நாமும் ஓதுவோம் இப்பொழுது இந்த குர்ஆனினுடைய வசனங்களையும் அதனுடைய தமிழ் அர்த்தங்களையும் நாம் பார்க்கலாம் பிஸ்மில்லாஹி الرحمن ரஹீம் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன் இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் லைலி அல்பாப் நிச்சயமாக வானங்கள் பூமி ஆகியவற்றின் படைப்பிலும் இரவும் பகலும் மாறி மாறி வருவதிலும் அறிவுடையோருக்கு திடமாக அத்தாட்சிகள் பல இருக்கின்றன الذين يذكرون الله قياما وقعودا على جنوبهم ويتفكرون في خلق السماوات والارض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فكنا عذاب النار التهيور من رن ارند தங்கள் விழாப்புறங்களில் சாய்ந்து இருக்கும் போதும் அல்ல நினைவு கூர்ந்து துதிக்கிறார்கள் வானங்கள் பூமி ஆகியவற்றின் படைப்பை பற்றியும் சிந்தித்து எங்கள் இறைவனே இவற்றையெல்லாம் நீ வீணாக படைக்கவில்லை நீ மகா தூய்மையானவன் நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை காத்தருள்வாயாக என்றும் எங்கள் இறைவனே நீ எவரை நரக நெருப்பில் புகுத்துகின்றாயோ அவரை நிச்சயமாக நீலிவாக்கிவிட்டாய் மேலும் அக்கிரவக்காரர்களுக்கு உதவி செய்வோர் எவரும் இல்லர் என்றும் ரொப்பனா اننا سمعنا مناديا ينادي للايمان ان امنوا بربكم فامنا ربنا فاغتر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع العبرار عند <applause> إريبني உங்கள் இறைவன் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று ஈமானின் பக்கம் தவறினாலே செவி மறுத்து நாங்கள் திடமாக ஈமான் கொண்டோம் எங்கள் இறைவனே எங்களுக்கு எங்கள் பாவங்களை வண்ணிப்பாயாக எங்கள் தீமைகளை எங்களை விட்டும் அகற்றி விடுவாயாக இன்னும் எங்களுடைய ஆன்மாக்களை சான்றோர்களுடைய ஆன்மாக்களுடன் கைப்பற்றுவாயாக என்றும் ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد எங்கள் இறைவனே இன்னும் உன் தூதர்கள் மூலமாக எங்களுக்கு நீ வாக்களித்ததை எங்களுக்கு தந்தருள்வாயாக கியாம நாளில் எங்களை இழிவுபடுத்தாதிருப்பாயாக مَا هني وقرر للمارفه من الا ان رم راتت لَهُمْ ربهم اني لا ادي أَمَلَ املا امين مِّنْكُمْ مِنْ ذَكَرٍ أَوْ مِّنْ فالذين هاجروا واخرجوا من ديارهم وأوذوا في سبيلي وقاتلوا وقتلوا وقتلوا لأكفرن عنهم سيئاتهم ولأدخلنهم جنات تجري من تحتها الأنهار. ஆதலால் அவர்களுடைய அவர்களுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டான் உங்களில் ஆனோ பெண்ணோ எவர் நட்சல் செய்தாலும் அவர் செய்த செயலை நிச்சயமாக வீணாக்கமாட்டேன் ஏனெனில் ஆணாகவோ பெண்ணாகவோ இருப்பினும் நீங்கள் ஒருவர் மற்றொருவரில் உள்ளவர் தாம் எனவே யார் தங்கள் வீடுகளில் இருந்து வெளியேறினார்களோ மேலும் வெளியேற்றப்பட்டார்களோ மேலும் என் பாதையில் துன்பப்பட்டார்களோ மேலும் போரிட்டார்களோ மேலும் போரில் கொல்லப்பட்டார்களோ அவர்களுடைய தீமைகளை அவர்களை விட்டு நிச்சயமாக ஆற்றி விடுவேன் இன்னும் அவர்களை எவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கின்றனவோ அந்த சுவனபதிகளில் நிச்சயமாக நான் புகுத்துவேன் என்று கூறுவான் இது அல்லாஹுவிடமிருந்து அவர்களுக்கு கேட்கும் சன்மானமாகும் இன்னும் அல்லாஹுவாகிய அவன் இடத்தில் அழகிய சன்மானங்கள் உண்டு லாய உர்றன்ன கத கல்லு கொள்ள தினக சரூஃபில் பிலாது காஃபிர்கள் நகரங்களில் உல்லாசமாக திருந்து கொண்டிருப்பது நபியே உம்மை மயக்கிவிட வேண்டாம் மத்த ஓகளில் சும்மா ஆஹும் ஜெஹன்மம் வபி செல் அது மிகவும் அட்பசுகம் சுகம் அவர்கள் தங்குவிடன் நரகமே இது மிகவும் கெட்ட தங்குவிடமும் ஆகும் لكن الَّذِينَ اتَّقَوْا ربهم لهم جَنَّاتٌ تَجِرِي مِنْ تَحْتِهَا الْأَنْهَارِ خالدين فِيهَا نزلا مزلم من الله وما عند الله خَيْرٌ لِلْأَبْرَارِ انا تَنْقَلْ تنقل بيابكتيو دايركار بيا هو அவற்றை அவர்கள் என்றென்றும் இருப்பார் இது அல்லாஹுவிடமிருந்து நல்லோருக்கு கிடைக்கும் விருந்தாகும் மேலும் சான்றோருக்கு அல்லாஹுவிடம் இருப்பதே மேன்மையுடையதாகும் அகலில் வமா ஊசில வமா ஊசில இளைஹி நலில்லா لا يشترون بآيات الله ثمنا قليلا أولئك لهم أجرهم عند ربهم إن الله سريع الحساب ميلو ميتشيا ماه بيدا مديور السلر الله وين உங்களுக்கு இறக்கப்பட்ட வேதத்திலும் அவர்களுக்கு இறக்கப்பட்ட மற்றவற்றிலும் நம்பிக்கை வைக்கிறார்கள் அல்வாஹுக்கு அஞ்சுகிறார்கள் அவர்கள் அல்லாஹின் வசனங்களை அற்பு விலைக்கு விற்க மாட்டார்கள் இத்தகையோருக்கு நட்கூலி அவர்களுடைய இறைவனிடம் இருக்கிறது நிச்சயமாக அல்லாஹ் கணக்கு வாங்குவதில் மிகவும் தீவிரமானவன் இருங்கள் இன்னல்களை சகித்து கொள்ளுங்கள் ஒருவரை ஒருவர் பலப்படுத்திக் கொள்ளுங்கள் அல்லாஹுக்கு அஞ்சு கொள்ளுங்கள் இம்மையிலும் மறுமையிலும் நீங்கள் வெற்றியடைவீர்கள் என்று பொருள்படக்கூடிய இந்த பத்து வசனங்களும் ஒவ்வொரு மனிதனும் கட்டாயம் இதனுடைய அர்த்தங்களை விளங்கிக் கொள்ள வேண்டும் மிகவும் சிறந்த பத்து வசனங்கள் இதனைத்தான் ரசூலுல்லாஹி சொல்லுல்லாஹு அலேஹி வசல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்ததும் ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள்